நான் அந்த இடங்களில் சென்று பார்த்த பொழுது பல இடங்களில் ஒரு ஒரு சீரில்லாமல் ஒருக்களித்த முறையில் ஒரு தலை இன்னொரு ஒரு திசையில் இருந்தால் மற்ற தலை இன்னொரு திசையிலாகவும் இன்னொரு தலை ஒரு குறுக்கு திசையாகவும் மனிதர்களை அப்படியே கொண்டு போய் கொட்டி விட்டது போல ஆய்வுகளிலே அவர்கள் மெல்ல மெல்ல துடைத்து துடைத்து அந்த எலும்பு துண்டங்களை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அதனை விட அந்த ஒரு சின்ன துண்டுக்குள் மட்டும் இவ்வளவு பேருடையதென்றால் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம் பூர்ணமாக ஆய்வு செய்யப்படுமானால் கிட்டத்தட்ட ஆயிரத்தை தாண்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனை விட நான் பார்த்த இடத்திலே ஒரு அரையடி தாளத்தில் தான் இந்த எலும்புக்கூடுகள் இருந்தன. அவ்வளவு தூரம் ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரையும் அந்த பகுதியிலே ஆஹ் பெருமளவுக்கு சிங்கள இராணுவத்தினுடைய முகாமும் காவலரங்களும் அந்த பகுதியை சு சுற்றுமாக இருந்திருக்கிறார்கள். செம்மணி பகுதி என்பது முழுமையான ஒரு இராணுவ முகாமாகவே இருந்திருக்கிறது. அதனை அந்த சித்துப்பாத்தி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தை தவிர அதனுடைய வெளிப்புறங்களில் உள்ள வயல்வெளிகளும் ஒரு பரந்த மனித எலும்புக்கூடுகளுக்கான வயல்களாக எலும்புக்கூட்டு வயல்களாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் உண்டு. ஏனென்றால் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு பக்கத்தில் தான் கிருசாந்தியும் அவருடைய உறவினர்களும் ஆஹ் எலும்புக்கூடுகளாக தசை துண்டங்களாக எடுக்கப்பட்டார்கள். ஆகவே இந்த சந்தேகம் அதிகமாக உண்டு. இது தனிய இந்து மயானத்தில் மட்டும் அந்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இருக்கின்ற விடயத்துக்கு அப்பால் வெளிப்புறமாகவும் இது உண்டு.